ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே ஈரோட்டு பக்கத்தாலங்க பள்ளிப்பாளையம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குதுங்க. அங்கே தைலா டீச்சர் குடும்பம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த அம்மா வந்து டீச்சர் அம்மா, அவர் வீட்டுக்காரர் யூனியன் ஆஃபீஸில் ஜீப் டிரைவராக இருந்தாருங்க. இந்த நிலையில இங்கே அவர் ஒரு முறை ஜீப் ஓட்டிக்கிட்டு போகும் பொழுது ஹார்ட் அட்டாக் வந்து நிலை தடுமாறி வண்டி இவர் எல்லாம் குப்புற சாஞ்சிட்டாங்க. அப்புறம் எல்லாம் காப்பாற்றி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துனாங்க. ஹார்ட் அட்டாக் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்ததுனால காப்பாற்ற முடியாது, எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரி கொண்டு போவாங்க. அங்கேயே அதே தான் சொன்னாங்க. இருந்தாலும் மற்றவருடைய வற்புறுத்தின் பேரில் ஐசியூவில் வச்சுக்கிட்டாங்க பேருக்கு. இப்போ அந்த நிலையில் அங்கே ஒரு நல்ல மனிதர் அம்மா ரூபத்தில் வந்து சொல்கிறாருங்க. என்னன்னு சொல்கிறாரு, அந்த தைலா டீச்சர் பார்த்து, அம்மா நீங்கள் உங்கள் புருஷன் பொழைக்கணும்னா ஒரு பண்ணுங்க, நேராக மேல்மருவத்தூர் போங்க, அங்கே அடிகளார் சாமியை பார்த்து மங்களி பிச்சை கேளுங்க, கேட்டு வாங்கிட்டீங்கன்னா உங்கள் கணவரை காப்பாற்றிடலாம், அதனால் முதல்ல அங்கே போங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்களுக்கு அது வரைக்கும் மருவத்தூர் பற்றி ஒன்றுமே தெரியாது. அதே மாதிரி அந்த டீச்சரும் தைரியமாக மேல்மருவத்தூர் வந்து இப்போல்லாம் அருள்வாக்கு மட்டும் நடந்துக்கிட்டு இருந்த காலம் இது வந்து நடந்தது வந்துங்க 1979ஆம் ஆண்டு. அப்போ அருள்வாக்கு பேர் பதிவு பண்ண முடியலைங்க, முடிஞ்சிருச்சு, அருள்வாக்கு நடக்குது. இப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்கும் பொழுது அம்மாவே ஈரோட்டிலிருந்து ஒரு டீச்சர் வந்திருக்காங்க கூப்பிடுன்னு சொல்லி அது உதவியாளர்களை கூப்பிட்டு இந்த தைலா டீச்சர் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனேயுமே அம்மாவே சொல்கிறாங்க, கவலைப்படாத மகளே, உன் கணவனை நான் காப்பாற்றி தருகிறேன் அப்படின்னு சொல்லி வேப்பிலையுமே புத்துமனையும் எடுத்து இந்த டீச்சர் கையில் கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த புத்துமண்ணை கொண்டு போய் உன்னுடைய கணவனை நெற்றியில் பூசி விடு, வேப்பிலை அவன் நெஞ்சின் மீது வை, அவன் எழுந்து விடுவான், அதற்கு பின்னால் அவனை இங்கு மருவத்தூர் அழைத்து வந்து அங்க பிரச்சனம் செய்ய வை அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி அந்த டீச்சருமே அந்த வேப்பிலையும் புத்துமண்ணையும் கொண்டுக்கிட்டு கோயம்புத்தூர் வந்ததுங்க. ஐசியூக்கெல்லாம் விடமாட்டேங்கிறாங்க டாக்டர். ஏன்னா அவங்க தான் காப்பாற்றிடுவாங்களாம், மற்றவனால முடியாதாம்மா அப்படி நினப்பு அவங்களுக்கெல்லாம். அந்த வகையில் இங்கே இந்த அம்மா கெஞ்சி கூத்தாடி எப்படியோ ஒரு வழியாக உள்ளே விட்டாங்க. உள்ளே போன அந்த அம்மா புத்துமண் எடுத்து தன்னுடைய கணவர் நெத்தியில் பூசி விட்டுது. வேப்பிலைய அம்மா சொன்ன மாதிரி நெஞ்சு மேலே வச்சுது. அவ்வளோ தானுங்க, ஒரு 2 அல்ல 3 நிமிஷம் அந்த இறந்த நிலையில் இருந்தாருங்களே, செத்து போன மாதிரி கிடந்தாரு டீச்சருடைய கணவர். இப்போ அவர் எந்திரிச்சு கொண்டுக்கிட்டார். எந்திரிச்சு கொண்டு தன் மீது சொருகப்பட்டு இருக்க இந்த டியூப்பு ஒயரை எல்லாம் பிடிங்கி எஞ்சார் அவரை.
நான் நல்லா இருக்கிறவா வீட்டுக்கு போகல அப்படின்னாரு. என்ன நடந்ததுன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, சிவப்பு வேட்டையை கட்டி ஒரு சாமி வந்தாங்க. அவங்க வந்து அவங்க கையில் வேப்பலை இருந்தது. அவங்க என் பக்கத்தால் நின்றுக்கிட்டு உனக்கு ஒன்றுமில்லை எந்திரி எந்திரின்னு 3 தடவை சொன்னாங்க. அது பின்னால் என்னோட உடம்புல கரண்ட் பாய்ஞ்ச மாதிரி உணர்ச்சி ஏற்பட்டு அப்புறம் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டேன். முதல்ல சாமி யார் எவ்வாறு கேட்டு அவங்கள போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறார். அப்போ தான் டீச்சர் நடந்த கதையெல்லாம் சொல்லுது. அப்படியா வா நம்ம இப்போ மேல்மருவத்தூர் போகலாம்னு சொல்லி ஒரு டாக்ஸி ஏற்பாடு பண்ணி அப்போவே அவங்க மேல்மருவத்தூர் வந்துட்டாங்க. வந்து அம்மா சொன்ன மாதிரியே முதல்ல அவர் அங்கே பிரச்சனை பண்ணாருங்க. அதுக்கு பின்னால் அம்மாவை போய் பார்த்தாங்க. அம்மா சொன்னாங்க, உன்னுடைய ஆயுளை நான் நீட்டித்து கொடுத்துருக்கேன் மகனே, நீ கவலைப்படாமல் தொண்டு செய்து வா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாலேங்க அவங்க பள்ளிப்பாளையத்தை மன்றம் ஆரம்பித்து நல்ல முறையில் நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க சக்தியில். அவர் பல காலம் நல்ல நிலையில் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தார். அவர் தன்னுடைய சொந்த இடத்தை கூட அம்மாவுக்காக சக்தியோடம் கட்டுவதற்காக எழுதி கொடுத்திருக்காரு சக்திகளை. ஓம் சக்தி.